இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி பொது காலத்தினுடைய இருபத்தி ஏழாவது ஞாயிற்றுக்கிழமையை தாயாம் திரு அவை இன்றைக்கு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மூன்று வாசகங்களுமே குடும்பம், திருமணம், திருமணத்தில் இருக்க வேண்டிய பிரமாணிக்கம், திருமணத்தில் இருக்க வேண்டிய உண்மையான அன்பு, இவற்றை பற்றி தான் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. நற்செய்தி வாசகமும், கணவன் தன் தாய் தந்தையரை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்று திருப்பான், இருவரும் ஒரே உடலாய் இருப்பர், இனி அவர்கள் இருவரல்ல ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் அப்படி என்று சொல்லி திருமணத்தினுடைய மேன்மையைத்தான் இன்றைக்கு முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இரண்டாவது வாசகமானது திருத்தூதர் யாக்கோபு எழுதிய அந்த மடலிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தில் துன்பத்தின் வாயிலாக, தன்னுடைய சிலுவை மரணத்தின் வாயிலாக தன்னையே தாழ்த்திய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனித குலத்திற்கு தன்னுடைய அந்த தியாக அன்பை கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார் அப்படி என்கிற திருமணத்தில் இருக்க வேண்டிய இந்த தியாக அன்பை பற்றி தான் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. அன்புமிக்கவர்களே, திருமணம், குடும்பம் என்கிற இந்த அருட்சாதனம் இன்றைக்கு எந்த நிலையில் இருக்கிறது, எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இன்றைய கருத்தாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு திருமணங்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்டோம் என்றால் நகைச்சுவையாக ஒரு சில விஷயங்களை சொல்லுகிறார்கள். அதாவது மனைவி கணவனிடத்தில் சென்று, ஏங்க நாளைக்கு நம்முடைய திருமண நாள், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கிற நேரத்தில் கணவன் சோகத்தோடு மனைவியை பார்த்து இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். மனுஷன் எவ்வளவு வேதனைப்பட்டிருந்தால் இந்த மாதிரியான ஒரு சோகமான ஒரு பதிலை அவர் கொடுத்திருப்பார். இன்னொரு நிகழ்வில் ஒரு மனைவியை திருடன் ஒருவன் கடத்தி கொண்டு போயிட்டு அங்கேருந்து ஃபோன் போடுறான். கடத்தி கொண்டு போனவன் கணவனுக்கு ஃபோனை போட்டு, ஐயா, உங்கள் மனைவியை நாங்கள் கடத்திட்டு வந்திருக்கிறோம், அஞ்சு லட்சம் காசு கொடுத்தீங்கன்னா உங்கள் மனைவியை நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாராம். கணவன் அதுக்கு பதிலாக மேலும் அஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ரா போட்டு தரேன், பத்து லட்சமாக வச்சுக்கிங்க, தயவு செய்து அவளை விட்டுறாதீங்க, அவளை அங்கேயே வச்சிருங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த அளவுக்கு இன்றைக்கு கணவன் மனைவிக்கு இடையே அல்லது குடும்பத்தில் மன உளைச்சலோடும் அல்லது மனச்சோர்வோடும் மிகுந்த வேதனையோடும் தான் இன்றைக்கு குடும்பங்கள் இருக்கிறது என்பதை நகைச்சுவையாக சொல்வதற்காகத்தான் இந்த இரண்டு நிகழ்வுகளை நான் சொன்னேன். அன்புமிக்கவர்களே, திருமணம் அப்படின்னு சொன்னாலே ஆண்களும் பெண்களும் இன்றைக்கு ஐயோ சாமி போதும், எங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது, எங்கள் அப்பா அம்மா வாழ்ந்தாங்கன்னா அவங்கெல்லாம் வேற காலத்தாளுங்க, எங்களாலெல்லாம் திருமணம் என்கிற பந்தத்துக்குள்ளே வர முடியாது, ஃப்ரீயாக விடுங்க எங்களை, எங்களை ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க, எங்களை ஏன் டார்ச்சர் பண்ணுறீங்க, நாங்கள் நிம்மதியாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படி என்று இன்றைக்கு திருமணம் என்கிற அந்த அருட்சாதனத்தை ஏற்றுக்கொள்வதற்கே இன்றைக்கு இளைஞர்களும் இளம்பெண்களும் தயங்குகிற ஒரு சூழலை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அதிலும் கொடுமையாக திருமணம் ஆனவர்களில் பத்தில் மூன்று நான்கு தம்பதியினர் இன்றைக்கு விவாகரத்துக்கு செல்கிற ஒரு மிகவும் வேதனைக்குரிய விஷயத்தையும் இந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். சின்ன சின்ன காரணங்களுக்காக மனவிலக்கு கோருகிற ஒரு கால சூழலையும் இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய சுதந்திரத்தை விட்டு கொடுக்க முடியாது, அல்லது எங்களுடைய பெற்றோரை விட்டுட்டு நான் வர முடியாது, அவர்கள் பெற்றோர்கள் எங்களை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னை டாமினேட் பண்ணுறாங்க, என்னை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படி என்று ஆண்களும் பெண்களும் இந்த குடும்பம் என்கிற கத்தோலிக்க திருச்சபையினுடைய அந்த அழகான நிறுவனத்தை இன்றைக்கு சிதைத்து கொண்டிருக்கிற ஒரு கால சூழலைத்தான் இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, பல பிரிந்த குடும்பங்களையும் பல உடைந்த குடும்பங்களையும் இன்றைக்கு நம்ம பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் திருமணம் என்கிற அருட்சாதனம் அனைத்து அருட்சாதனங்களுக்கும் அடிப்படையான ஒரு அருட்சாதனம். காரணம், இந்த திருமணம் என்கிற அருட்சாதனம் இல்லை என்றால் மற்ற ஆறு அருட்சாதனங்களுக்கு தேவையே இல்லாமல் போய்விடும். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு குருக்களாக இருக்கிற நாங்கள் கூட அந்த திருமணம் என்கிற எங்களுடைய பெற்றோருடைய பந்தத்தினால தான் இன்றைக்கு உங்கள் முன் நாங்கள் சாட்சியாக இருக்கிறோம். அப்படி என்றால் இந்த திருமணம் என்கிற அருட்சாதனத்தினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டவர்களாய், அதனுடைய புனிதத்தை அறிந்து கொண்டவர்களாய் திருமணத்தை போற்றிடவும், அதை வந்து உண்மையான ஒரு அருள் கொடையாக ஏற்று வாழ்ந்திடவும், அதை புரிந்து கொண்டிடவும் தான் தாயாம் திரு அவை இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. திருமணங்கள் இப்படித்தான் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சூழலைத்தான் இப்பொழுது உங்களுக்கு நான் எடுத்து கூறினேன். திருமணங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு மூன்று வாசகங்களும் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. ஆகவே அன்புமிக்கவர்களே, சில தெளிவுகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். திருமணம் என்கிற இந்த அருட்சாதனம் என்பது இறைவனுடைய திருவுளம்.
திருமணம் என்கிற இந்த ஒரு அருட்சாதனத்தை இறைவனே முன்னின்று நடத்துகிறார். மூன்றாவது, திருமணம் என்கிற இந்த ஒரு அருட்சாதனம் என்பது கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் வாக்குறுதிகளை கொடுத்து இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் உடல் நலத்திலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாக இருந்து உன்னை அன்பு செய்யவும் மதிக்கவும் நேசிக்கவும் வாக்களிக்கிறேன் என்கிற அந்த சத்திய வாக்குறுதிகள் கணவனும் மனைவியும் சேர்ந்து அந்த அருட்சாதனத்தை இறைவனுடைய திருமுன்னிலையில நிறைவேற்றுகிறார்கள். குருக்களாகிய நாங்கள் அந்த இடத்துல இறைவனுடைய சாட்சிகள் மட்டுமே. இதைத்தான் திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன என்று தமிழ் கலாச்சாரத்தில் நம்ம சொல்லுவோம். அப்படி என்றால் இந்த திருமணம் என்பது இறைவனுடைய சித்தம், இந்த திருமணம் என்பது அவரால் நிகழ்த்தப்படுவது, இந்த திருமணத்தினுடைய மையமாக இறைவன் இருக்கிறார். இந்த உண்மையை புரிந்து கொண்டவர்களாய் திருமணமான பெற்றோர்களும் திருமணமான இளம் தம்பதியினரும் திருமணத்திற்காக தயாரித்து கொண்டிருக்கிற இளம் பெண்களும் இளம் ஆண்களும் இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திருமணத்தில் எப்படிப்பட்ட அன்பு இருக்க வேண்டும் என்பதையும் இரண்டாவது வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. இயேசு தன்னை தியாக பலிபொருளாக நமக்காக கொடுத்து அவருடைய திரு தூய இரத்தத்தால் நம்மை மீட்டு கொண்டது போல கணவன் மனைவி ஒருவர் ஒருவருக்காக தியாகம் செய்து அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து பிள்ளைகளுக்காக ஒரு தியாக வாழ்வை வாழ வேண்டும். அப்படி என்றால் திருமணம் குடும்பம் என்கிற இந்த அருட்சாதனத்தில் அன்பு, அதுவும் தியாக அன்பு மையமாக இருக்க வேண்டும் என்பதையும் இறைவன் இன்றைக்கு நமக்கு அறிவுறுத்துகிறார். அன்புமிக்கவர்களே, ஒரு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த ஒரு பெரியவர் அவசர அவசரமாக நான் வேறொரு மருத்துவமனைக்கு போக வேண்டும், என்னை கொஞ்சம் சீக்கிரமாக அனுப்பிவிடுங்கள் அப்படி என்று மருத்துவரிடத்துல கேட்கிறார். மருத்துவர் சொல்லுகிறார், எங்கே செல்ல வேண்டும் என்று. என்னுடைய மனைவி சுய நினைவு இல்லாமல் அல்சைமர் என்கிற ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவரோடு நான் காலை உணவு உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் அந்த டாக்டர் மறுபடியும் கேட்கிறார், உங்கள் மனைவிக்கு நினைவு இருக்கிறதா, உங்களை யார் என்று தெரியுமா என்று கேட்கிற நேரத்தில் அல்சைமர் என்கிற ஒரு நோய் வந்து ஞாபக மறதி நோய் தான், அதனால் என் மனைவிக்கு என்னை யார் என்று தெரியாது அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் அந்த மருத்துவர் கேட்டாராம், அவங்களுக்கு உங்களை யார் என்றே தெரியாது, அதற்கு பிறகு ஏன் இப்படி அவசரமாக ஓடுகிறீர்கள் என்று கேட்கிற நேரத்தில் அந்த வயதானவர் சொன்னாராம், என் மனைவிக்கு என்னை அடையாளம் காண முடியாது, என்னை யார் என்று தெரியாது, ஆனால் அவள்தான் என் மனைவி, அவளைத்தான் நான் திருமணம் செய்து கொண்டேன், அவளோடு தான் இந்த ஐம்பது வருடங்கள் திருமண வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன் என்று எனக்கு தெரியும் அப்படி என்று, என்னை அவளுக்கு தெரியாது, அவளை எனக்கு தெரியும் என்று கண்ணீரோடு அவசர அவசரமாக அந்த மருத்துவமனைக்கு ஓடினாராம். அன்பு மிக்கவர்களே, இது அல்லவோ உண்மையான அன்பு, இது அல்லவோ உண்மையான பிரமாணிக்கம், இது அல்லவோ உண்மையான நேசிப்பு என்பதை புரிந்து கொள்ள இறைவன் இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆகவே வெவ்வேறு குடும்பங்களில் நாம் பிறந்திருந்தாலும், வெவ்வேறு குடும்ப சூழல்களில் நாம் வளர்ந்திருந்தாலும், வெவ்வேறு குணாதிசயங்களை நாம் பெற்றிருந்தாலும் திருமணம் என்கிற இந்த அழகான அருட்சாதனத்தில் இறைவனால் இணைக்கப்பட்டிருக்கிற அன்பு பெற்றோர்களே, தம்பதியினரே, திருமணத்திற்கு தயாராக இருப்போரே, இயேசுவை போன்ற அந்த தியாக உள்ளத்தோடு, இயேசுவை போன்ற அந்த தியாக அன்போடு ஒவ்வொரு குடும்பத்தையும் கட்டி எழுப்பினால் தாயாம் திரு அவை இறை அரசு என்கிற இயேசுவின் கனவை இந்த மண்ணுலகில் நிறைவேற்ற முடியும் என்கிற எண்ணத்தோடு திருமணத்தை போற்றுவோம். திருமண தம்பதிகளுக்காக ஜெபிப்போம். இயேசுவினுடைய தியாக அன்பில் ஒவ்வொரு நாளும் வளர்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.